அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை மாதிரி ரொம்ப நாளாச்சுல உங்களோட புத்தகத்தை குறித்து பகிர்ந்து தோழர் பழ புகழேந்தி அவர்கள் எழுதிய உதிரிலைகளில் மீந்த பச்சையம் அவருடைய எழுதின அந்த புத்தகம் என்னை மிகவும் பாதித்த ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். அதாவது எதிர்காலத்தை நினச்சி இப்படிலாம் நடக்குமா, ஐயோ இப்படி இருக்குமோ அப்படின்ற நம்ம அந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது நமக்கு ஒரு பயத்தோடையும் ஒரு மிகப்பெரிய வலியோடையும் இந்த புத்தகத்தை கீழே வைப்போம். சில நேரங்களில் சில இடங்களில் கண்ணீரை கூட சிந்திரிப்போம் அப்படின்றத வந்து இந்த புத்தகம் வந்து நம்மளை வெளிக்காட்டும். அது முதியோர் காதல், வயசானதுக்கப்புறம் கணவன் மனைவி இருக்காங்களா, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கற்பனையில் எழுதலை, கண்டிப்பாக ஒரு அனுபவம் செய்திருப்பார். நீங்கள் அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்விலையும் மற்றவங்க வாழ்விலையும் இந்த கவிதைகளை வந்து நிச்சயம் பொருத்தி பார்க்க முடியும். நம்ம பார்த்துருப்போம், எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி முதியோர்கள் இருந்திருப்பாங்க, கணவன் மனைவியாக இருந்திருப்பாங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைலை வந்து இதில் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அது இப்போ திருமணமானவங்களாக இருக்கட்டும், 40 கடந்தவங்களாக இருக்கட்டும், அல்லது 70 தொட போகிறவங்களாக இருக்கட்டும், அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய கவலையும் நடுக்கத்தையும் ஒரு அதாவது இப்படி ஒரு சூழல் அமைஞ்சிடக்கூடாது அப்படின்றதையும் வந்து நினச்சி பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட புத்தகம் தான் உதிரிலைகளில் மீந்த பச்சையம். சில கவிதைகள் உங்களோட தோளோட அனுமதியோட அந்த கவிதைகளை உங்களோட படிச்சுக்க நான் ஆசைப்பட்றேன். அது நான் ரொம்ப விரும்பி பார்த்த கவிதைகள். அதாவது முதியோர்கள் நம்ம வீட்டில் இருந்திருப்பாங்களே முதியோர்கள், அவங்களுக்கு குறித்த அந்த கவிதை, அவங்களுக்காக சில கவிதைகள். வேட்டியிலேயே சிறுநீர் கழித்து கொள்வது, பாவாடையிலேயே மலம் கழித்து விடுவது என்று அசுத்தப்படுத்த தொடங்கிவிட்டோம் இருவருமே. உன் உள்ளாடையை நான் துவைப்பதும் என் கோவணத்தை நீ அலசுவதும், உன் உள்ளாடையை நான் துவைப்பதும் என் கோவணத்தை நீ அலசுவதும் இயல்பாகிவிட்ட இந்நாட்களில்தான் வீசத் தொடங்கியது அறை முழுவதும் காதல் வாசம். இந்நாட்களில்தான் வீசத் தொடங்கியது அறை முழுவதும் காதல் வாசம் அப்படின்னு சொல்லிட்டு தோழர் பல புகழேந்தி அவர்கள் எழுதியிருக்காரு பாருங்க. அது வயசானவங்களை பற்றி தானே முழுக்க இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது நமக்கு வந்து மிகப்பெரிய வலிகளோடு தான் முடிச்சிருப்போம். இன்னும் சில கவிதைகள் உங்களுக்காக. அது வயசானதுக்கப்புறம் நம்மளுக்கு ஞாபக சக்தி ஏற்படும்ல, அதை பற்றி ஒரு கவிதை நமக்கு. நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் இந்த கவிதையை படித்து கேட்டாலே புரிஞ்சுக்கிங்க. நினைவில் இருந்து அகன்றபடி இருக்கிறார்கள் சிலர், நினைவில் இருந்து அகன்றபடி இருக்கிறார்கள் சிலர். அடையாளம் தெரியவில்லை என்பதை அவமானமாய் கருதி வெளியேறுகிறார்கள். அடையாளம் தெரியவில்லை என்பதை அவமானமாய் கருதி வெளியேறுகிறார்கள். மூளையின் மடிப்புகளுக்குள் ஒளிந்து கிடந்த முகங்கள் ஒவ்வொன்றாய் உதிரத் தொடங்கின. மூளையின் மடிப்புகளுக்குள் ஒளிந்து கிடந்த முகங்கள் ஒவ்வொன்றாய் உதிரத் தொடங்கிவிட்டன. காலியாகும் அவ்விடங்களை எல்லாம் நிறைத்தபடி பரவுகிறாய். இதயம் நின்று போகும் அந்த கடைசி நாளில் நீ மட்டும்தான் இருப்பாய் மூளையின் மூளையெங்கும். கண் முன்னாலும் இருக்க வேண்டும் என்கிற கவலைதான் இப்போதும் எனக்கு, இப்போதும் எனக்கு, இப்போது எனக்கு அப்படின்ற முடிச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப பாதித்த ஒரு கவிதை இப்போ நான் வாசிக்க போகிறது. எப்படி உங்களுக்காக வாசிச்சு காட்ட பாருங்க. ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறோம் சன்னல் தாண்டி போகும் இறுதி ஊர்வலத்தை. ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறோம் சன்னல் தாண்டி போகும் இறுதி ஊர்வலத்தை. மேலும் இருக்குகின்றன, மேலும் இருக்குகின்றன பற்றி கொண்டிருக்கும் நம் கைகள். நாம் எப்படி எழுதியிருக்காரு அப்பா.
அது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துட்டு இருக்கும். வயசானதுக்கப்புறம் இன்னும் நிறைய சண்டை கத்திட்டே இருப்பாங்க. இது நடக்கும்ல, அதை வச்சு ஒரு கவிதை. நீ நிறுத்தி கொண்ட கோப சொற்களை யாசிக்கும் போது தான் தெரிகிறது. நீ நிறுத்தி கொண்ட கோப சொற்களை யாசிக்கும் போது தான் தெரிகிறது காதலின் உள்ளடக்கம் மயங்கொலி சொற்களில் இல்லை என்பது. மயங்கொலி சொற்களில் இல்லை என்பது. சில நேரங்களில் எல்லா கவிதைகளையும் வாசி காட்டிடும்னு நினைக்கிறேன். உடல்நலம் குன்றிய தூக்கு தண்டனை கைதிக்கு மருத்துவம் பார்ப்பது போல கருணையற்ற காலத்தில் கடைசி நேர கரிசனம்தான் இக்காதல். உடல்நலம் குன்றிய தூக்கு தண்டனை கைதிக்கு மருத்துவம் பார்ப்பது போல கருணையற்ற காலத்தின் கடைசி நேர கரிசனம்தான் இந்த காதல். கைவிட மாட்டேன் என்கிற வாக்குறுதியை கடைசி இரவு வரை காப்பாற்றி விட வேண்டும் என்பதால் தான் மனசென்னாமல் போகிறது உனக்கு முந்திச்சாக. கைவிட மாட்டேன் என்கிற வாக்குறுதியை கடைசி இரவு வரை காப்பாற்றிவிட வேண்டும் என்பதால் தான் மனசில்லாமல் போகிறது உனக்கு முந்திச்சாக. எனக்குள்ளோ உனக்கருகில் அமர்ந்து எடுத்துக்கொள்ளும் கடைசி படம் இதுவென்ற மகிழ்ச்சியும், நம் மரணத்துக்கு பிறகு வீட்டில் மாட்டுவதற்கும் சடங்குகள் செய்வதற்கும் நம்மை தனித்தனியாய் கத்தரித்து விடுவார்களோ என்கிற கவலையும், நாம் ஒன்றாகவே செத்து விடுவோம், நம்மை ஒன்றாகவே துண்டித்து கொள்ளட்டும் அவர்கள். அதிகாரம்தான் செலுத்தியிருக்கிறேன் உன்னிடம், முதல் முறையாய் கெஞ்சுகிறேன், போவதனில் என்னையும் கூட்டி போயேன். அதிகாரம்தான் செலுத்தியிருக்கிறேன் உன்னிடம், முதல் முறையாய் கெஞ்சுகிறேன், போவதனில் என்னையும் கூட்டி போயேன். இப்படி இந்த புத்தகம் முழுக்க எதையாவது ஒரு பாதிப்போடு முடிச்சிருக்காரு. நான் இதை படிக்கும்போதே என்னால் முழுசாக படிக்க முடியல, அவ்வளோ என்ன சொல்கிறது, எமோஷனலாக தான் அதை படித்தேன். தோழர் பல புகழேந்தி அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும். ஏன்னா அவருடைய கரும்பலகைகள் எழுதாத புத்தகம் இன்று வரை பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதே இடத்த நிச்சயம் இந்த உதிரிலைகளில் மீந்த பச்சையம் புத்தகம் பேசப்படும் என்பதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப பயத்தோடு படித்த ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் என் வாழ்வியில் மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. தோழோட புத்தக வெளியீட்டு விழா கூட நம்ம போயிருந்தோம், அதை குறித்து கூட பதிவு போட்டிருந்தேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை பற்றி சந்தனக்காற்று ஜன்னல் பேசும் சரித்த நாளை உங்களை பேசும் கடவுசி.